இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய ஆண்டாக, இனிமையான நாட்களாக, ஆறுதல் தரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைய உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இன்னும் இந்த மண்ணிலே பிறக்காத ஒரு குழந்தை கடவுளிடம் இவ்வாறு பேசியது. கடவுளுக்கும் அந்த குழந்தைக்கும் இடையே நடந்த ஒரு உரையாடல். கடவுளே, நாளை தினம் என்னை நீங்கள் இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பப் போகிறீர்கள் என்று நான் அறிந்தேன். நான் ஒரு சிறு பிள்ளையாக மண்ணிலே பிறப்பேன். ஆனால் என்னை விட பெரியவர்கள், வலிமையானவர்கள், பெரிய பெரிய விலங்குகள், பெரிய உலகம். நான் எப்படி சின்ன பிள்ளையாக இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம், பெரிய பெரிய பொருட்கள் இருக்கக்கூடிய இந்த மண்ணுலகில் எப்படி நான் வாழ்வது என்று கேட்டது. கடவுள் சொன்னார், கவலைப்படாதே, உன் வருகைக்காக ஒரு தேவதை காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அடுத்து அந்த குழந்தை கடவுளிடம் பேசியது, கடவுளே, நான் உங்களிடம் பேச முடியுமா? இப்போ நல்லா பேசிக்கிட்டுறேன், நான் கீழே போயிட்டேன்னா எப்படி நான் உங்ககிட்ட பேச? அந்த தேவதை உன்னை பார்த்து கொள்வார். உனது கரத்தை பற்றி பிடித்து ஜபம் செய்ய வைத்து உன்னை என்னோடு பேசுவதற்கு அவர் ஆவணம் செய்வார் என்று சொன்னார். உடனே அடுத்து அந்த குழந்தை, சரி, நான் உங்களை எப்படி நான் பார்க்கிறது என்று கேட்டது. உடனே சொல்லுவார், எல்லாவற்றையும் அந்த தேவதை கவனித்துக் கொள்வார். உன்னை என்னிடம் அழைத்து வந்து உனது முகத்தை என் மீடம் திருப்பி என்னை உன்னோடு பேச வைப்பார். சரி, இந்த பூமியிலே நிறைய ஆபத்துகள், நிறைய விபத்துகள், நிறைய இன்னல்கள், நெருக்கடிகள்லாம் இருக்கிறதே, நான் அதை எப்படி எதிர்கொள்வது? அந்த தேவதை உன்னை பார்த்து கொள்வார், உன்னை பாதுகாப்பார், உன்னை நன்றாக கவனித்துக் கொள்வார் என்று சொன்னார். உடனே குழந்தை வெகுளியாகவும் அக்களிப்போடும் அந்த கடவுளிடம் கேட்டது, ஆண்டவரே, தேவதை தேவதைங்கிறீங்கிற, எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறீங்களே, யார் அந்த தேவதை, யார் அந்த தேவதை என்று கேட்டார் அந்த குழந்தை கடவுளிடம். கடவுள் சொன்னார், வேறு யாரும் அல்ல, அது உனது தாய், அந்த தேவதை உன் தாய்தான் என்று சொன்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, நமது தாய்தான் தேவதைகளுக்கெல்லாம் மேலான தேவதை, தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவள்.
அதிலும் சிறப்பாக நமது தாய் அன்னை மரியாள் எல்லாவற்றிற்கும் மேலானவராக இருக்கிறார். எல்லா தாய்மார்களுக்கும் மேலானவராக இருக்கிறார். இன்று புத்தாண்டிலே முதல் நாளிலே தாய் திருச்சபையானது அன்னை மரியாளினுடைய தாய்மை பெருவிழாவை சிறப்பிக்க நமக்கு அழைப்பு விடுகிறது. இந்த முதல் நாளிலிருந்தே அன்னை தாயிடமிருந்து வாழ்வு எப்படி புறப்படுகிறதோ, தாயிடமிருந்து புது உயிர் எப்படி தோன்றுகிறதோ, அதே போல இந்த ஆண்டு நமது தாய் அன்னை மரியாளிடமிருந்து நமது ஆன்மீக பயணத்தை நாம் துவங்கலாமே என்று அன்னை மரியாளின் தாய்மை பெருவிழாவை சிறப்பிக்க அழைப்பு விடுக்கிறது. இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்க முடியாது, எனவேதான் தன் தாயை படைத்தார் என்று சொல்லுகிறது யூத பழமொழி. அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலே அங்கு ரசம் தட்டுப்பாடாகிறது. அப்பொழுது எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். எனவே இந்த தாய் அன்னை மரியாள் நம் மண்ணகத்திலே இருக்கும் பொழுது விண்ணக அரசியாக இருக்கக்கூடியவள். இங்கு நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தனது மகனாகிய இயேசுவிடம் எடுத்து சென்று நிறைவேற்றக்கூடியவள் தான் நமது தாய் அன்னை மரியாள். எப்படி ஒரு தாய் தன் தந்தையிடம் பரிந்து பேசி தனது பிள்ளைகளுக்கு என்ன தேவை அதை கொடுக்கிறதோ, பிள்ளைகள் சந்தோஷத்தை எப்படி அது நிறைவேற்றுகிறதோ, அதே போல நமது தாய் அன்னை மரியாள் நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது சந்தோஷமோ அதை இந்த மகனாகிய தனது பிள்ளையாகிய இயேசுவிடம் பரிந்து பேசி நமக்காக தரக்கூடியவள் தான் நமது தாய் அன்னை மரியாள். அத்தகைய இந்த அன்னை மரியாளின் தாய்மை பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அந்த தாயோடு தான் புத்தாண்டை நாம் ஆரம்பிக்கின்றோம். கிபி 5ஆம் நூற்றாண்டிலே நெஸ்தோரியஸ் என்கின்ற ஆயர் அவர் தங்களோடு சீடர்களோடு சேர்த்து கொண்டு கீழை திருச்சபையிலே கான்ஸ்டாண்டினோபிள் அங்கு ஒரு தப்பறை கொள்கையை பறைசாற்றி வந்தார். இயேசு மனிதன் மட்டுமே, பெத்லஹேமிலே சாதாரண மனிதரைப் போல மாடடை தொழுவத்திலே பிறந்தார். அவருடைய தாய் தந்தையர்களும் மனிதர்கள்தான். எனவே அன்னை மரியாள் கிறிஸ்துவின் தாய் மட்டுமே, இயேசுவின் தாய் மட்டுமே, மண்ணுலகில் மனிதனாக பிறந்த மனித இயேசுவின் தாய். எனவே அன்னை மரியாள் ஒரு மனிதரினுடைய இயேசுனுடைய தாய் தானே அள்ளிய இறைமைத்தன்மை அவளுக்கு இல்லை என்று வாதிட்டது இந்த நெஸ்தோரியஸ் தப்பறை. இதை முறியடிப்பதற்காக கூட்டப்பட்டதுதான் எபேசு பொதுச்சங்கம் கிபி 431 கூட்டப்பட்டது. இந்த தப்பறை கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இயேசுவின் தாய் அன்னை மரியாள் மனிதனாக பிறந்த இயேசுவின் தாய் மட்டுமல்ல, இறைவனாக பிறந்த அந்த இறைவனின் தாய்.
எனவே தாய்மை அன்னை மரியாள் அவள் புனிதமானவள், இறைத்தன்மை நிறைந்தவள், அருள் நிறைந்தவள், ஆசீர்வாதமிக்கவள். எனவேதான் இந்த முதல் நாளிலே அன்னை மரியாளிடமிருந்து நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு திருச்சபை வலியுறுத்துகிறது. இந்த பொதுச்சங்கம் முடிவெடுப்பதற்கு அடிப்படையாக இருந்த விவிலிய மேற்கோள் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 43வது வசனம். எலிசபெத்தம்மாள் அன்னை மரியாளை பார்த்து சொல்லுகிறாள், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? இது எலிசபெத்தம்மாள் பூரிப்பால் சொன்னது. இதயத்திலிருந்து வந்த வார்த்தை, ஆண்டவரிடமிருந்து வந்த வார்த்தை, ஆண்டவரின் வார்த்தை இந்த விவிலியத்தில் இருக்கக்கூடியது இறை வார்த்தை. எனவே இந்த இறைவனே, இந்த இறை வார்த்தையிலே இறைவன் பிரசன்னமாக இருக்கிறார். இந்த விவிலியத்தில் இறைவன் பிரசன்னமாக இருக்கிறார். எனவே இந்த விவிலியமே கூறுகிறது, அன்னை மரியாள் இறைவனின் தாய், மனிதரின் தாய் அல்ல. எனவே இதை அடிப்படையை வைத்துக்கொண்டு எபேசு பொது சங்கம் தீர்க்கத்தனமாக முடிவெடுத்து அருமையான கருத்துக்களை நம் மக்களிடம் வெளியிட்டது. அதை இன்னும் உறுதிப்படுத்தி அதை புதுப்பிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளிலே, முதல் நாளிலே தாயாம் திருச்சபை அன்னை மரியாள் தாய்மை பேற்றை கொண்டாடி, இறைமை இருக்கிறது, அன்னை மரியாளுக்கு புனிதம் இருக்கிறது, இறைமை இருக்கிறது, அருள் இருக்கிறது, அனைத்து நலன்களும் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்று அந்த தாயிடமிருந்து நமது ஆண்டை துவங்குவோம் என்பதற்கு நம்மை சிந்திக்க அழைப்பு விடுகிறது. இந்த முதல் வாசகத்தில் வாசித்தோம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 23-26 வரை நாம் அருமையாக வாசித்தோம். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார் என்று சொல்லுகிறார். உனக்கு நான் ஆசி வழங்குவேன். 24வது வசனம். உனக்கு நான் ஆசி வழங்கி உன்னை நான் பாதுகாப்பேன். அப்போ இதிலே முதல் நிலை ஆசீர்வாதத்திலே கடவுள் தரக்கூடிய ஆசீர்வாதம் நமக்கு ஒரு பாதுகாப்பை அளிக்கிறது. பராகா என்றால் காத்தல், பாதுகாத்தல். ஒரு ஆயர் தன் மந்தையை பாதுகாக்கின்றார். அந்த ஆயர் ஆடுகளை விட்டு புறம்பே செல்வதில்லை, ஆடுகளை தனியே விட்டு செல்வதில்லை. அப்படியே தனியே விட்டு சென்றாலும், ஆயர் ஆடுகளை விட்டு தனியே ஒரு இடத்துல இருந்தாலும் அவருடைய கண் அந்த ஆடுகள் மீதே இருக்கும். வெகு தூரத்திலே இருந்தாலும் ஒரு பார்வை பார்த்து கொண்டே இருப்பார், கண்காணித்து கொண்டே இருப்பார். அதே போலத்தான் ஆண்டவர் நமக்கு துணையாக இருந்தாலும் தூரம் இருந்தாலும் நம் கூட இருந்து நம்மை பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கக்கூடியவர். அதுதான் இந்த ஆசீர்வாதத்திலே முதல் நிலை. இரண்டாவது நிலை 6ஆம் அதிகாரம் 25வது வசனம். ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்வார், அவர் உன்னை அருளால் நிரப்புவார். அப்போ ஆண்டவர் நம்மை அருளால் நிரப்புகிறார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அவருடைய அருளால் நிரப்பப் போகிறார். அன்னை மரியாளை நிரப்பி அந்த ஆண்டவர் நம்மையும் நிரப்பப் போகிறார். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி பேணி பராமரிக்கின்றார்? அந்த தாயோடு அந்த குழந்தை இருக்கிறது, தாயினுடைய உணர்வுகள் எல்லாம் இருக்கிறது, தாயோடு இணைந்திருக்கிறது. எனவே தாயிடம் இருக்கக்கூடிய அந்த மனநிலை பிள்ளையோடு இருக்கிறது. அதே போல ஆண்டவரிடம் இருக்கக்கூடிய அந்த அருள் நம்மிடம் ஒட்டிக்கொள்கிறது. எனவே இந்த ஆசீர்வாதத்தில் இரண்டாவது நிலை அருள். நாம் அருளால் நிரப்பப்படுகிறோம். மூன்றாவது 26வது வசனம், ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி அமைதி அருள்வாராக. பொதுவாக நாம் சக நண்பர்களோடு நாம் பேசுகிறோம், பழகுகிறோம். அவர்களுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு, நட்பு நன்றாக நெருக்கமாக இருக்கிறது என்றால் நாம் அருகிலே சென்று முகமுகமாக அவருடைய முகத்தை நேரே பார்த்து நாம் பேசுவோம். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது அல்லது உறவு நிலை சரியில்லை என்றால் நாம் நம் முகத்தை திருப்பிக் கொள்வோம் அல்லது தலையை குனிந்து விடுவோம். சில நேரங்களில் நமது தோழர்களோடு நமக்கு கோபம், சினம், வருத்தம் ஏதாவது இருந்தால் நாம் அவரை எதிரே நமக்கு முன்னே அவரை கண்டால் அவர் அங்கு வரும்போது நாம் இப்படி இந்த வழியாக ஓடிவிடுவோம். இதுதான் மனித இயல்பு. நாம் விவிலியத்திலே கூட பார்க்கலாம். தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் 6-7 பார்க்கிறோம். காயின் தன் தம்பி ஆபேலை படு பொறாமையால் கொலை செய்கின்றான். எனவே அவனுடைய முகம் பார்க்க முடியவில்லை, மனிதர்களை நேராக பார்க்க முடியவில்லை, கடவுளை பார்க்க முடியவில்லை. தலையை கீழே குனிகின்றான். சோகமாக இருக்கிறது அவனுடைய முகம். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், உன் முகம் சோகமாக இருக்கிறது, நீ உன் முகத்தை திருப்பிக் கொள்கிறாய், உன் முகம் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். எனவே நாம் சந்திக்கின்ற நபரை விட்டு நாம் முகத்தை திருப்பிக் கொள்வது, நாம் சந்திக்கின்ற நபரிடமிருந்து நாம் தலைகுனிந்து நிற்பது, அல்லது நாம் அவரை விட்டு விலகி செல்வது, அல்லது அவர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது. ஆனால் கடவுள் கூட தன் முகத்தை திருப்பிக் கொண்டார். இணைச்சட்ட நூல் 31ஆம் அதிகாரம் 17-18 நாம் பார்க்கிறோம். அந்த மக்கள் சிலை வழிபாட்டை மேற்கொண்டார்கள், யாவை இறைவனை விட்டு பிரிந்து சென்றார்கள், பாகால் தெய்வத்திற்கு தூபம் காட்டினார்கள். படைத்து காத்து பராமரித்த நாட்டிலே எல்லா வளங்களையும் கொடுத்து அந்த யாவை இறைவனை மறந்து விட்டார்கள். எனவே இறைவனுக்கு கோபம் வருகிறது. எனவே அவர் தம் முகத்தை திருப்பிக் கொள்கிறார். எனவே ஆண்டவர் இந்த முதல் நாளிலே இந்த ஆசீர்வாதத்தை நம் மீது இரக்கம் கொண்டு நமது முகத்தை நேரே வைத்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த ஆசீர்வாதம், நாமும் பிறருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும். தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 2-3 நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் எல்லாருக்கும் ஆசியாக விளங்கினார். ஆபிரகாம் அவருடைய இனத்தாருக்கு ஒரு நல்ல ஒரு தகப்பனாக, நல்ல ஒரு மேய்ப்பனாக, நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய மனிதனாக இருந்தார். எனவே கடவுள் அவரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். உனக்கு நான் ஆசி வழங்குவேன், நீ ஆசியாக பிற இனத்தாருக்கு மற்ற மக்களுக்கும் இருப்பாய் என்று சொல்லுகிறார். எனவே நாம் பிறரை ஆசி வழங்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நாம் யோசிப்போம், நமது வாழ்க்கையில் நாம் நன்மை நிறைந்த சொற்களை பேசுகிறேனா, ஆறுதலான சொற்களை பேசுகிறேனா, ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு பதிலாக சபிக்கிறேனா, சாபம் போடுகிறேனா, பாராட்டக்கூடிய வார்த்தைகளால் நான் பேசுகிறேனா, உற்சாகமூட்டக்கூடிய வார்த்தைகளால் என்னோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளோடு நான் உரையாடுகிறேனா? என் நண்பன் துன்பத்தில் இருக்கும் பொழுது, நோயிலே இருக்கும் பொழுது, தோல்வியில் இருக்கும் பொழுது நான் அவனுக்கு நேர்மறையாக உந்து சக்தியாக இருந்து உற்சாகமூட்டக்கூடிய பாராட்டக்கூடிய வார்த்தை பேசுகிறேனா? குடும்பத்திலே கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பாராட்டுகிறோமா? குறை சொல்வதற்கும் குற்றப்பழி சுமத்துவதற்கும் அவதூறு சொல்வதற்கும் இன்று நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். இது நாம் ஒருவரை ஒருவர் நாம் அவதூறு பேசுகிறோம், பிறர் பெயரை கெடுக்கிறோம், பிறர் மீது குற்றத்தை சுமத்துகிறோம், இழிவாக பேசுகிறோம், தரம் குறைவாக பேசுகிறோம். ஒருவர் நம்மை விட உயர்வாக நல்ல பணத்திலும் எல்லா விதத்திலும் வளர்ந்து விட்டால் என்றால் பொறாமை. எனவே அவரை எப்படியாவது நாம் மட்டம் தட்ட வேண்டும், அவரை எப்படியாவது நாம் கெடுக்க வேண்டும் என்று கெடுத்து பேசுகிறோம். உற்சாகமான பாராட்டக்கூடிய வார்த்தைகள் எங்கே? ஆசீர்வாதம் எங்கே? நாம் கடவுளிடம் ஆசீர் பெறுகிறோம், அந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டாமா? எனவே குடும்பத்திலே கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், பெரியவர்கள், இவர்களிடையே நல்ல பண்பான நல்ல உற்சாகமான பாராட்டக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசுவோம். வெரி குட், பிள்ளைகளை பார்த்து நல்லா செஞ்ச, வெரி குட், உன்னால் நல்லா படிக்க முடியும், நல்லா விளையாட முடியும், நல்லா நடனமாட முடியும், நீ நல்ல பிள்ளை. கணவன் மனைவி, இவர்தான் என் உண்மையான கணவர், என் கணவரை போல உலகத்தில் யாருமே கிடையாது, என் மனைவி தான் உண்மையானவள், இவளை போல யாருமே கிடையாது என்று நாம் பாராட்டுகிறோமா? எனவே நாம் ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது நமக்கு கடவுள் ஆசீர்வாதத்தை நிரம்ப கொடுக்கின்றார் என்பதை இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே இந்த புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. SS வைத்துக் கொள்ளலாம். எஸ் அப்படின்னா என்ன? ஸ்மைல், சைலன்ஸ். அமைதி காத்தல் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறது. ஏதாவது ஒரு குடும்பத்திலே தகராறு, ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே நாம் வெடித்து விடுகிறோம். நம்மால் அமைதி காக்க முடியவில்லை, நமது நாவை நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை. புனித சூசையப்பர் நமக்கு ஒரு பெரிய அமைதியினுடைய மன்னனாக அமைதி காப்பதற்கு எப்படி என்பதை அவர் நமக்கு வலியுறுத்துகிறார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் கூட அருமையாக புனித சூசையப்பரை பற்றி சொல்லுவார், நான் எப்படி அமைதியாக இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்ற நற்குணங்களை நான் சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வார்.
எனவே அன்புக்குரியவர்களே, எஸ் எஸ் சைலன்ஸ் ஸ்மைல், அமைதியாக இருப்போம். அதே நேரத்தில் புன்முறுவலோடு நாம் இருப்போம். இந்த புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு நமக்கு ஒரு புதிய வழித்துணையையும் புதிய ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்க வேண்டும். திருப்பாடல் 128:5, ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக, உன் வாழ்நாளெல்லாம் நல்வாழ்வின் நலன்களை காணும்படி செய்வாராக. எனவே ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். வளமை செழுமையால் நிரப்பப் போகிறார். ஏசாயா 58:11, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் என்றுமே இருப்பாய் என்று ஆண்டவர் நமக்கு தருகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, கடந்த காலம் முடிந்து விட்டது, கடந்த ஆண்டு முடிந்து, எனவே புதிய ஆண்டிலே புதிய வாழ்க்கை நாம் ஆரம்பிப்போம். ஏசாயா 43:18-19, முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதீர்கள், இதோ புது செயல் ஒன்றை நான் செய்ய போகிறேன், அது இப்போதே தொடங்கிவிட்டது. திருவழிபாடு நூல் 21ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் சொல்வார், இதோ நான் அனைத்தையும் புதிதாக்குவேன். எனவே இந்த புதிய ஆண்டிலே நாம் நமது இதயமும் நமது உள்ளமும் புதுப்பிக்கப்பட வேண்டும். இறைவாக்கினர் எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது வசனத்தில் அருமையாக சொல்வார், இதோ உங்களுக்கு நான் புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் உங்களுக்குள் புகுத்துவேன். எனவே நமது இதயம், நமது உள்ளம் ஒரு புதிய உள்ளமாக மாற வேண்டும். கடந்த காலத்தை விட இந்த ஆண்டிலே எனது இதயம், எனது உடல், பொருள், ஆன்மா எப்படி இருக்கிறது? கடந்த காலத்திலே நிறைய தவறுகள் செய்திருப்போம், நிறைய தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருந்திருப்போம். புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், மது போதை, இன்னும் பல்வேறு விதமான போதை வஸ்துகளுக்கு, அலைபேசிக்கு அடிமையாக இருப்பது, ஆபாச படங்களுக்கு அடிமையாக இருப்பது, இப்படி பல்வேறு விதமான ஒவ்வொருத்தரும் ஏதாவது காரியங்களிலே இணையதளத்திலே மூழ்கி இருப்பது. எனவே இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நமது இதயத்தை சலவை செய்து ஒரு புதிய இதயமாக, ஒரு உற்சாகத்தினுடைய இதயமாக, ஒரு ஆசீர்வாதத்தினுடைய ஒரு இதயமாக நாம் இந்த ஆண்டை நாம் துவங்குவோம். ஆண்டவர் சொல்வார், ஆண்டவர் தாமே உன் வலப்புறம் இருக்கின்றார், அவர் உமக்கு நிழலாவார், அவர் உன்னை பாதுகாப்பார். திருப்பாடல் 121:5 நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஆண்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வளமையின் செழுமையின் ஆண்டாக அமையட்டும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் நமது குடும்பங்களிலும் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமேன்.